அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, கடன் வாங்கும் அவல நிலை மாற ஆடி மூன்றாம் வெள்ளி உங்கள் வீட்டில் உப்பு தீப வழிபாடு எப்படி செய்ய வேண்டும் என்பதை இந்த ஆடியோவில் பதிவிட்டுள்ளேன். இந்த வருடம் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மிக எளிமையான சிறப்பு பூஜைகள் சொல்லிட்டு இருக்கேன். அந்த வகையில் மூன்றாம் வெள்ளிக்கிழமை பூஜையை பார்ப்பதற்கு முன்பாக ஒரு தகவல். உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான கஷ்டங்களும், அது பண கஷ்டம் மட்டுமல்ல, பண கஷ்டம், மன கஷ்டம், எந்த கஷ்டமாக இருந்தாலும் சரி, எல்லாம் நீங்கிறதுக்கு வர எட்டாம் தேதி வரலட்சுமி பூஜை உங்கள் வீட்டில் செய்யுங்க. அம்மாவுக்கு மூலிகை கலசம் கட்டி இந்த ஆண்டு வரலட்சுமி பூஜை செஞ்சீங்கன்னா அவ்வளவு சிறப்பாக இருக்கும். அந்த கலசம் எப்படி கட்டணும், பூஜை எப்படி செய்யணும், கலசம் எப்போ எடுக்கணும் எல்லாமே ஏற்கனவே ஆடியோ கொடுத்துருக்கேன். அந்த ஆடியோட லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், கேட்டு பயன்பெறுங்கள். எங்களிடம் இந்த ஆண்டு வரலட்சுமி கலச செட்டு வாங்கும் அத்துணை பேருக்கும் இந்த ஆண்டு சொல்ல வேண்டிய மந்திரம், போற்றிகள் மற்றும் ஊஞ்சல் தாலாட்டு சொல்லித்தரப்படும். மேலும் அவர்கள் அத்துணை பேரையும் ஒரு வாட்ஸ்அப் குழு மூலமாக இணைத்து வரலட்சுமி பூஜை அன்று பதினோரு லக்ஷ்மி சூட்சம தாந்திரிகங்கள் சொல்லித்தரப்போறேன், எந்த கட்டணமும் இல்லாமல். இந்த வரலட்சுமி கலச செட்டு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பதிவு செய்து பெற்றுக்கொள்ளுங்கள். ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆடி பதினாறு வெள்ளிக்கிழமை இந்த வழிபாட்டை ராகு காலம் யமகண்டம் நேரம் தவிர எப்பொழுது வேண்டுமானாலும் செய்யலாம். வெளிநாட்டு வாழ் சொந்தங்கள் உங்கள் நாட்டை மூன்றாம் வெள்ளி ராகு காலம் யமகண்டம் நேரம் தவிர எந்த நேரத்தில் வேணாலும் வழிபாடு செய்யலாம். என்ன செய்யணும்? உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சுவாமி படங்களுக்கு பூக்கள் போட்டு அலங்காரம் செஞ்சுக்கோங்க. ஒரு சிறிய தட்டு எடுத்துக்கோங்க. அந்த சிறிய தட்டில் உப்பு பரப்புங்க. அது எந்த உப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, கல்லுப்பு, தூளுப்பு, இந்து உப்பு, எந்த உப்பாக இருந்தாலும் பரவாயில்ல. உப்பு பரப்பி அதில் ஒரு மண் விளக்கு, மண் விளக்கு வைக்க முயற்சி பண்ணுங்க. மண் விளக்கு இல்லாதவங்க வேற எந்த விளக்கு இருக்கோ அதை வைங்க. மண் விளக்கு இருந்தால் அதை வைங்க. ஒரு மண் விளக்கு, அந்த மண் விளக்குல மூணு இடத்துல சந்தன குங்குமம் போட்டு வச்சிருக்கணும். அந்த மண் விளக்குல பஞ்சுத்திரி போட்டு நமது ஆனந்த ஒளி மந்திர சக்தி தீப எண்ணெய் இருந்தால் அதை ஊற்றி தீபம் ஏற்றுங்க, அல்லது நெய் ஊற்றுங்க. நமது ஆனந்த ஒளி மந்திர சக்தி தீப எண்ணெய் அப்படிங்கிறது நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் மற்றும் ஒன்பது மூலிகைகளின் சங்கமம். மந்திரத்தோட இந்த தீப எண்ணெய் தரேன். இப்போ ஆடி மாதம் ஆஃபர் போயிட்டு இருக்கு. அந்த எண்ணெய் வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பதிவு பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பெண்களுக்காகவே நான் தயார் பண்ணி தந்துட்டு இருக்கும் வரலட்சுமி பூசு மஞ்சள், தெய்வீக வசீகரத்தையும் முகப்பொலிவையும் தரும் பூசு மஞ்சள் வேணாலும் வாட்ஸ்அப்பில் பதிவு செய்து பெற்றுக்கொள்ளலாம். தீபம் ஏற்றி அம்மாவுக்கு நெய்வேத்தியமாக நெய் சாதம் அல்லது பால் சாதம் வைக்கலாம். வைத்து ஓம் சக்தி பராசக்தி அப்படிங்கிற இந்த மந்திர வாசகத்தை நூத்தி எட்டு முறை வாய் விட்டு சத்தமா சொல்லணும். சொல்லிட்டு சுவாமிக்கு தூபதீபம் காட்டிட்டு நீங்கள் உங்கள் வீட்டு நிலைவாசலுக்கும் தூபதீபம் காட்டணும். ஆடி மூன்றாம் வெள்ளி உங்கள் வீட்டு நிலைவாசலில் மாவிலை தோரணம் கட்டுவது குடும்பத்துக்கு சுபிட்சத்தை ஏற்படுத்தும். வீடு முழுவதும் சாம்பிராணி தூபம் காட்டுவதும் குடும்பத்திற்கு சுபிட்சத்தை ஏற்படுத்தும். இந்த உப்பு தீபம் ஒரு மணி நேரம் எரிந்தால் போதும். அதன் பிறகு தீபத்தை குளிர வைத்து அந்த உப்பை எடுத்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த எளிமையான உப்பு தீப வழிபாட்டை செய்யக்கூடிய அத்துணை பேருக்கும் அம்மாவோட அருளால கடன் வாங்கும் நிலை நிச்சயமாக மாறும் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஒவ்வொரு வருடமும் சிறப்பாக இந்த பூஜை நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இந்த வருடமும் சொல்லியிருக்கோம். செய்து பயன்பெறுங்கள். அன்பு சொந்தங்களே, ஒவ்வொரு வருடமும் விநாயகர் சதுர்த்தி அன்று நாம் ஒரு புதிய விஷயத்தை மக்களுக்கு சொல்லிக் கொடுப்போம். அந்த வகையில் வருகின்ற விநாயகர் சதுர்த்தி எந்த பூஜையும் இல்லாமல், எந்த மந்திரமும் இல்லாமல், எந்த கட்டுப்பாடும் இல்லாமல் ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதியின் அருளை பெற்றுத்தரும் பதினாறு தந்திர யந்திர வித்தைகளை வாட்ஸ்அப் குழு மூலமாக சொல்லித்தர போறேன். இந்த குழுவில் சேரணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உச்சிஷ்ட கணபதியின் மெசேஜ் அனுப்புங்க. அந்த குழுவின் கட்டண விவரங்கள் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.